அனைவருக்கும் வணக்கம். கந்த சஷ்டி விழா ஆறு நாட்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் இந்த ஒரு நாள் எப்படி விரதம் இருக்க வேண்டும், முருகனின் அருள் கிடைக்க நீங்கள் என்ன செய்ய வேணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகா கந்த சஷ்டி விழா ஆண்டுதோறுமே முருகப்பெருமான் பக்தர்கள் முக்கியமாக திருவிழாவாக நடத்துகிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி ரெண்டு புதன்கிழமை அன்று துவங்குகிறது. ஐப்பசி மாதம் பிரதமை திதியில இருந்து அக்டோபர் இருபத்தி ஏழு திங்கட்கிழமை சூரசம்ஹாரம் வரை விரதமும் திருவிழாவும் நடைபெறும். ஐதீகத்தின்படி ஆறு நாட்கள் விரதம் இருந்து வழிபட்டால் முருகனின் அருளும் தேவையான எல்லா ஆசீர்வாதங்களும் பெற முடியும் என நம்பப்படுது. அந்த வகையில் முருகனின் அருள் கிடைக்க நம்ம என்ன செய்ய வேணும் அப்படிங்கிறத முழுமையாக தெரிந்து கொண்டு செய்வது நல்லது. சிலர் பல காரணங்களால் முழு ஆறு நாட்களும் விரதம் இருக்க முடியாமல் அவர்களுக்கான வசதி முறையும் இருக்கும். விரதம் இருக்க முடியாதவர்கள் மகா கந்த சஷ்டி தொடங்கி முதல் நாள் மற்றும் ஆறாவது நாள் சூரசம்ஹாரம் நடைபெறும் நாள் கடைபிடித்து முருகப்பெருமானை வழிபடலாம். மற்ற நாட்களில் தினசரி காலை மற்றும் மாலை நேரங்களில் முருகப்பெருமான் படத்திற்கு விளக்கு ஏற்றி அவருக்கான பாடல்கள் பாடி கவசங்களை பாராயணம் செய்து வழிபாடு செய்யலாம். ஆறாவது நாளில் சூரசம்ஹாரம் முடிந்து ஏழாவது நாளில் முருகப்பெருமான் மற்றும் தெய்வானையின் திருமணம் நடைபெறும் விழா நீடிக்கிறது. இதனால் விரதம் இருக்க முடியாத நாட்களிலும் தேவையான வழிபாடு மற்றும் தர்மம் பூர்த்தியாகும் நடைபெறதாக சொல்லப்படுது. பொதுவாக கந்த சஷ்டி விழா நாற்பத்தி எட்டு நாட்கள், இருபத்தி ஒரு நாட்கள் அல்லது ஆறு நாட்கள் விரதம் என பக்தர்களின் வசதிக்கேற்ப கடைபிடிக்கப்படுது. ஆறு நாட்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் மேற்கொண்ட வழிகளை பின்பற்றுவதால் தங்களுடைய விரதமும் முருகப்பெருமானின் அருளும் கிடைக்கும். இதனால் அனைவருக்குமே விரதத்தை தங்களுடைய வசதிக்கேற்ப அனுஷ்டித்து ஆன்மீக சாந்தியும் ஆன்மீக வளர்ச்சியும் பெற முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் முருகப்பெருமானுக்குரிய விரதமாக தான் இந்த மகா கந்த சஷ்டி விழா விரதம் இருக்குது. முருகனுக்குரிய விரதங்களில் மிக முக்கியமானதாக சொல்லப்படுது. மாதந்தோறும் வரும் வளர்பிறை தேய்பிறைகளில் இருக்கக்கூடிய சஷ்டி திதிகள் வந்தாலுமே ஐப்பசி மாத வளர்பிறையில் வரக்கூடிய சஷ்டியே கந்த சஷ்டி என அழைக்கப்படுது. இதனை மகா கந்த சஷ்டி என்னும் அழைக்கிறாங்க. முருகன் சூரனை வதம் செய்து தேவர்களை காத்த திருநாள் என்பதால் ஐப்பசி மாதம் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய வளர்பிறை பிரதமை திதியில தொடங்கி சப்தமி திதியிலான ஏழு நாட்கள் சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபட வேணும். சஷ்டி அன்று சூரசம்ஹாரத்தை தரிசித்த பிறகு சப்தமி திதியில நடக்கக்கூடிய முருகனின் திருக்கல்யாணத்தையும் தரிசித்த பிறகு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும்.
சிலர் சஷ்டி வரை மட்டுமே விரதம் இருப்பது வழக்கம். திருச்செந்தூரில் இந்த ஆண்டுக்கான கந்த சஷ்டி விழா தொடங்கியது. அது மட்டும் இல்லாமல் ஏழாம் இருபத்தி ஏழாம் தேதி சூரசம்ஹாரம் நடைபெற இருக்கு. கந்த சஷ்டி விரதம் இருப்போர் அது மட்டும் இல்லாமல் விரதத்தை தொடங்கியிருப்பாங்க. அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு விரதத்தை தொடங்குவாங்க. காப்பு கட்டுவோர் காலை சூரிய உதயத்திற்கு முன்பாக காப்பு கட்டி கொண்டு விரதத்தை தொடங்கி விடுவாங்க. இருபத்தி எட்டாம் தேதி வரை அனுஷ்டிக்க வேண்டும். சஷ்டி நாட்களில் மிளகு விரதம், இளநீர் விரதம் என பல உண்டு. இவை ஏழு நாட்கள் கடைபிடிக்கப்படுவதாகும். விரதத்தின் போது காலையும் மாலையும் வீட்டில் முருகனின் முன் அமர்ந்து கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ், கந்தர் கலிவெண்பா, சண்முக கவசம் உள்ளிட்ட பாடல்களை பாடலாம். அதனுடன் கோவிலுக்கு சென்று வழிபாடும் நடத்தலாம். சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என பலர் கூறி கேள்விப்பட்டிருக்கும். அதாவது குழந்தை பேறு இல்லாதவர்கள் சஷ்டியில் விரதம் இருந்தால் கருப்பையில் குழந்தை தங்கும் என்பது இந்த பழமொழி. எனவே முருகனே தங்களுக்கு குழந்தையாக பிறக்க வேண்டும் என்று எண்ணி சஷ்டியில் பலர் விரதம் இருந்து குழந்தை பேரை பெறுவாங்க. சஷ்டியில் விரதம் இருப்பவர்கள் மிர மிளகு விரதம் இருந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என சொல்லப்படுது. அதாவது முதல் நாளில் ஒரே ஒரு மிளகு தண்ணீர் குடித்து விரதத்தை தொடங்க வேணும். அது மட்டும் இல்லாமல் இரண்டாவது நாட்களில் இது போல செய்ய வேண்டும். இரண்டாவது நாட்களில் இரண்டு மிளகு தண்ணீர், மூன்றாவது நாட்களில் மூன்று மிளகு என ஒவ்வொரு நாளுமே மிளகின் எண்ணிக்கையை அதிகரித்து ஆறாவது நாட்களில் ஆறு மிளகு சாப்பிட்டு முருகனை வேண்டி விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். திருச்செந்தூரில் பன்னிரெண்டு நாட்கள் நடைபெறும் இந்த நிலாவின் முதல் ஆறு நாட்கள் சஷ்டி விரதம் முக்கிய நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறும். அடுத்த ஐந்து நாட்கள் ஊஞ்சல் சேவை நடைபெறும். இறுதியாக திருச்செந்தூருக்கு ஏராளமான பக்தர்கள் குவிவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி சிறப்புக்குரிய ஒரு விரதமாக தான் மகா கந்த சஷ்டி விரதம் அனுஷ்டிக்கப்படுவதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் எந்த வினையானாலும் கந்தனின் அருள் இருந்தால் வழி ஓடிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆறுமுகனுக்கு உரிய விரதங்கள்ல மிக முக்கியமானதாக சொல்லப்படுது கந்த சஷ்டி விரதம். குறிப்பாக குழந்தை பாக்கியம் வேண்டுவோர் கந்த சஷ்டி விரதம் இருந்தால் முருகனை குழந்தையாக அவதாரம் செய்வார் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. இதைதான் சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்ற பழமொழியாக கூறப்பட்டிருக்கு. முசுகுந்த சக்கரவர்த்தி வசிஷ்ட முனிவரின் இவ்விரதம் பற்றி கேட்டறிந்தோர் கடைபிடித்து பெரும் பயன் அடைந்திருக்காங்க. முனிவர்கள், தேவர்கள் உள்ளிட்ட பலருமே கடைபிடித்து விரதம் இருவாக சொல்லப்படுது. கந்த சஷ்டி தினமும் சூரசம்ஹாரம் வரை மிக ஏலா எளிமையான சைவ உணவென குறைந்த அளவில் எடுத்துக்கொள்ளும் போது முருகனின் சிந்தனையில் விரதம் இருங்கள். அது மட்டும் இல்லாமல் கந்த சஷ்டி விரதம் இருந்ததன் பலன் கிடைக்க அருள் வேண்டும் என்று பிள்ளையாரிடம் மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். அடுத்தது உங்கள் வீட்டில் முருகனின் படம் அல்லது சிறிய முருகன் விக்கிரகத்தை எடுத்து கையில் வைத்து கொண்டு ஆறு முகனை அகம் ஒன்றி கும்பிட்டு அன்போடு எழுந்தருள வேண்டுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வசதிக்கு ஏற்பபடி சந்தனம், மஞ்சள், குங்குமம், ஜவ்வாது போன்றவற்றை முருகனின் படம் அல்லது விக்கிரகத்திற்கு வைத்து நாம் பூஜை செய்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது.
பொதுவாக கந்தர் சரணம், முருக சரணம், கார்த்திகை பால சரணம் என உங்களுக்கு தெரிந்தபடி சரணங்களை சொல்லுங்கள். ஆறு என்ற எண் முருகனுடைய மிகவும் தொடர்புடையது. அவனது திருமுகங்கள் ஆறு. கார்த்திகை மாந்தர் அருவால் வளர்க்கப்பட்டவர். அவனது மந்திரம் ஆறெழுத்து நமம். அது மட்டும் இல்லாமல் சஷ்டி என்பது வளர்ப்பிறை அல்லது தேய்பிறையின் ஆறாவது நாள். அதற்கு சஷ்டி விரதமாக இருக்கு. இந்த திதிக்கு நாயகனாகும். இந்த திதியை குறித்த விரதத்திற்கு மிக முக்கிய தெய்வமாகவும் விளங்கக்கூடியவர் தான் முருகப்பெருமான். சுப்பிரமணியனுடைய மால மந்திரத்தில் சஷ்டி விரதம் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கு. முருகப்பெருமான் சூரனை வதம் செய்து தேவர்களை காத்து ஐப்பசி மாத சஷ்டி திதியில்தான் என புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இதை கொண்டாடும் விதமாக தான் ஐப்பசி மாத அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய பிரதமையில தொடங்கி சஷ்டி வரையிலான ஆறு நாட்கள் அனைத்து முருக திருத்தலங்களுமே கந்த சஷ்டி விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கமாக இருக்கு. இதிலிருந்து முருகப்பெருமான் சூரனுடன் போரிட்டு வெற்றி கொண்ட திருச்செந்தூர் திருத்தலத்துல இந்த விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு நாற்பத்தெட்டு நாட்கள், இருபத்தி ஒரு நாட்கள், பதினோரு நாட்கள், ஆறு நாட்கள் என பக்தர்கள் விரதம் இருந்திருப்பாங்க. முக்கியமாக குழந்தை பாக்கியம் வேண்டுமோர், திருமணமாகாதவர்களுக்கு இந்த விரதத்தை மேற்கொள்வாங்க. மிக அற்புதமான ஒரு விரதமாக தான் கந்த சஷ்டி விழா இருக்கு. காலை மற்றும் மாலையில முருகனின் திருவுருவ படத்திற்கு பூ, சந்தனம், குங்குமம் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். காலையில பால் மற்றும் பழத்தை முருகனுக்கு நிவேத்தியமாக படைக்கலாம். சரணகோஷம் நாம் எழுப்ப வேண்டும். அது மட்டும் இல்லாமல் மாலை நான்கு முப்பது மணிக்கு மேல் திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் நிகழும். இதனை தொலைக்காட்சி வாயிலாகும் அல்லது வீட்டிற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று பார்வையிடலாம். விரதம் இருப்பவர்கள் சூரசம்ஹாரம் முடிந்த பின்பு கட்டாயம் குளிக்க வேண்டும். பின்னர் முருகப்பெருமானின் திருவுருவப் படத்திற்கு ஆறு தீபங்கள் ஏற்றி வைத்து நைவேத்தியம் படைத்து வழிபட்டு விரதத்தை நாம் முடித்து கொள்ளலாம். எளிமையான நைவேத்தியம் படைக்க வேண்டும் என்றால் பால் மற்றும் பழத்தை வைத்து நம்ம விரதத்தை நிறைவு செய்யலாம். இல்லையென்றால் ஆறு வகையான சந்தனம் வைத்து முருகனுக்கு படைக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. சர்க்கரை பொங்கல், புளி சாதம், தயிர் சாதம் என பொருட்களை வைத்து நம்ம முருகனுக்கு விரதம் இருந்து வழிபடுவது இன்னும் சிறப்பு. ஒரு நாள் விரதம் இருப்பவர்கள், அது மட்டும் இல்லாமல் ஆறு நாள் விரதம் இருப்பவர்கள் வரை சஷ்டியின் வரை நாட்களில் தானம் கொடுப்பது, பால் மற்றும் ஏதாவது ஒரு உணவு வரை உங்களால் முடிந்தவற்றை தானமாக கொடுப்பது நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.